இன்று உடுமலை நகரிலே தமிழ்நாடு அரசு தற்போது திட்டமிட்டிருக்கக்கூடிய பழனி மாவட்டத்தோடு உடுமலை மடத்துக்குளம் தொகுதிகளை சேர்க்க வேண்டாம் எனவும், இந்த உடுமலை மடத்துக்குளம் பகுதிகளை உடுமலை தலைநகரமாக கொண்டோ அல்லது பொள்ளாச்சியை தலைநகரமாக கொண்டு புதிய மாவட்டமாக அறிவிக்க கோரி இன்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை மற்றும் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகளை பிரித்து புதியதாக பழனி மாவட்டம் உருவாக்கப்பட்டு இணைப்பதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரின் அறிக்கை சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனால் உடுமலை வியாபாரிகள் சங்கம் மற்றும் தன்னார்வலர்கள் அமைப்பு விவசாயிகள் ஒன்றிணைந்து உடுமலை மடத்துக்குளம் மக்கள் பாதுகாப்பு பேரவை ஒன்றை உருவாக்கி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கையெழுத்து இயக்கம் தமிழக முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர் மற்றும் அதிகாரிகளை நேரில் சந்தித்து உடுமலை மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகளை பழனியுடன் இணைக்கக்கூடாது என மனு அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் இதன் தொடர்ச்சியாக இன்று உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் உடுமலை மடத்துக்குளம் மக்கள் பாதுகாப்பு பேரவை மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் பழனியுடன் உடுமலை மடத்துக்குளம் தொகுதியை இணைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பழனியுடன் உடுமலை மடத்துக்குளம் தொகுதிகளை இணைக்கக்கூடாது என கோஷங்களை எழுப்பினர். பின்னர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ஈசன் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
இந்த பொதுவாகவே இந்த மாவட்டங்களை உருவாக்குவதெல்லாம் நிர்வாக வசதிக்கு என்று தொடர்ச்சியாக தெரிவித்துக் கொண்டே இருக்கிறாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல எல்லாருமே இருந்தோம், அதுக்கப்புறம் திருப்பூருக்கு வந்தோம். என்ன நிர்வாக வசதி மேம்பட்டது? மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை விரைவாக தீர்க்கப்பட்டது? அலுவலகம் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாலும் சரி, ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் சரி, நடந்து நடந்து செருப்பு தேய்ச்சதுதான் மிச்சம். இப்ப இந்த பழனி மாவட்டத்தை உருவாக்குறாங்க. பழனி மாவட்டத்தை பழனி தலைநகராக கொண்டு உருவாக்குங்க, ஒட்டன்சத்திரத்தை வைங்க, வேடசந்தூர் வச்சுட்டு போங்க, திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளை மட்டுமே எடுத்து வையுங்க, நாங்க இதுக்கு ஆட்சேபம் தெரிவிக்க போறது. ஆனால் இங்கே இது ஒரு வரலாற்று பழமை மிக்க நகரம் உடுமலை என்பது. இந்த நகரத்தை கொண்டு போய் அமைச்சர் சக்கரபாணி அவர்களுடைய ஆசைக்கு இணங்க, பேராசைக்கு இணங்க தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த முயற்சியை எடுத்து வருவதாக நாங்கள் அறிகிறோம். இந்த முயற்சி தேவையற்ற முயற்சி. இந்த மக்களுடைய சம்மதம் பெறப்பட்டதா? இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் எங்களுக்கு பழனி மாவட்டம் வேணும்னு கேட்டாங்களா? பழனியை சேர்ந்தவங்களே பழனி மாவட்டம் வேணும்னு கேட்கலையே, அப்புறம் ஏன் உடுமலை மாவட்டத்தை கூட இணைக்கிறீங்க? இங்க இருக்கிற மக்கள் ஒருத்தர் கூட, இருக்கிற அமைப்புகள் ஒண்ணு கூட யாருமே எங்களுக்கு பழனி மாவட்டம் வேணும், அதோடு உடுமலை இணைக்கணும், மடத்துக்குளத்தை இணைக்கணும்னு கோரிக்கையை வைக்காத போது, இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிற போது, ஆக இந்த முயற்சியை தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கைவிட வேண்டும். அதாவது அமைச்சர் சக்கரபாணியார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெறி இருக்கிறது. என்னன்னா, அவர் இங்கிருந்து பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட தண்ணீரை ஆழியாறிலிருந்து ஒட்டன்சத்திரத்துக்கு கொண்டு போறதுக்கு, அந்த சிப்காட்டு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணார்.
எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு போராடி சிப்காட்டை நிறுத்திட்டோம், தண்ணி கொண்டு போறதையும் தடுத்து நிறுத்திட்டோம். அப்ப உங்களுக்கு மாவட்டம் தனியா இருந்தா தாண்டா நீங்க இந்த வேலையை செய்வீங்கன்னு சொல்லி அந்த உள்நோக்கத்தை அதை ஒரு கோபமாக வைத்துக் கொண்டு பழனி மாவட்டத்தை உருவாக்குவதற்கான வேலைகளை செய்து அதனோடு உடுமலையை மடத்துக்குளத்தை இணைக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இந்த ரெண்டு தொகுதியை திமுக இழப்பதற்கு தயாரானால் நீங்கள் இந்த முடிவை எடுங்கள். அந்த முடிவை நீங்கள் எடுத்தாலும் எப்படி உசிலம்பட்டி மக்கள் எங்களுக்கு தேனி மாவட்டம் வேண்டாம், மதுரை மாவட்டம் தான் வேணும்னு போராடி நின்று வெற்றி பெற்றார்களோ அந்த வரலாற்றை அடிப்படையாக கொண்டு உடுமலை மடத்துக்குளம் பகுதி மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஊர்தோறும் போராடி இந்த பகுதியில இந்த உடுமலை இந்த மடத்துக்குளத்தை திருப்பூர் மாவட்டத்தோடு தக்க வைப்போம் அல்லது புதிய மாவட்டத்தை உருவாக்குவோம் என இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன், மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் ஆகியோர் ஆதரவு அளித்திருந்தனர். இந்த நிலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் உடுமலை மற்றும் மடத்துக்குளம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள், விவசாய அமைப்புகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.